எம் உறவுகளுக்கு வணக்கம். திறனகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை, நவராத்திரி விரதம் மூன்றாம் நாள், துர்க்கைக்குரிய பூஜை இறுதி நாள். நாளைக்கு தான் பட்டு வெற்றிலை பாக்கு எல்லாம் மாற்றுவேன். எப்பவும் போல் இன்றைக்கு காலையில் பூஜையில் பிரித்திஸ் குட்டி தான் எனக்கு உதவி பண்ணாங்க. இன்றைக்கு அவங்களே தேவாரம் பாட ட்ரை பண்ணாங்க. கொஞ்சம் தான் நான் சொல்லி கொடுத்தேன். எப்போவுமே குழந்தைகள் நம்ம ஒவ்வொரு விஷயம் செய்யும் போதும் அவங்க கேள்வி கேள்வியாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதே போல் தான் பிரித்திஸ் குட்டியும் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பேன். நானும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிகிட்டே இருப்பேன். கொஞ்சம் கூட சலிக்க மாட்டேன். அவங்க எத்தனை தடவை கேட்டாலும் திரும்ப திரும்ப கேட்டாலும் அதே மாதிரி திரும்ப திரும்ப நானும் பதில் சொல்லிகிட்டே இருப்பேன், அவங்களுக்கு புரிகிற மாதிரி. குழந்தைகள் எப்போவும் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் கட்டாயம் நாங்கள் சொல்லணும். அப்போ தான் எந்த இடத்துலையும் அவங்க கேள்வி கேட்க தயங்க மாட்டாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போனாலும் சப்ஜெக்டில் வர டவுட்ஸ் எல்லாம் அவங்க தயங்காமல் கேட்பாங்க. இல்லைன்னா எதையும் எதிர்த்து கதைக்காமல் கேள்வி கேட்காம சைலண்டாகவே இருந்து பழகிடுவாங்க. அது வந்து பிள்ளைகளுக்கு கூடாது. ஸோ பிள்ளைகள் எப்போ என்ன கேள்வி கேட்டாலும் அதை தவிர்க்காமல் ஏலாண்டு சொல்லாமல் அவங்க விளங்கி கொள்ளக்கூடிய வகையில் அதுக்குரிய சரியான பதிலை சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களும் ஆற்றல் உள்ள குழந்தைகளாக வளருவாங்க.
அப்பம் முப்பளம் டிசம்பரம் சோழிவானவன்.
அப்ப முப்பழம், அப்ப முப்பழம்,
அப்பம் முப்பளம்.
அமுது செய்தருளிய
அமர்சியாரியே
தொப்பை அப்பன்
தொப்புப்பின தயமே.
தொலைவினே அருமே. குரு பிரம்மா சொல்லுவாங்க.
குருபம்மா. குருவித்து. குருதேவா.
மகேஷ்.
மகேஸ்வர. குருசாசா. குருபம்மா.
பரபிரம்மா.
பரபிரம்மா.
தஸ்ம
லட்சுமி. குரு நகர.
வெரி குட் செல்லக்குட்டி.
சாந்தி.
Very good. தொட்டு கும்பிடுங்க. நல்ல படிப்பை தாங்க.
தாங்க, நல்ல சாத்து தாங்க, நல்ல எல்லாரும் காப்பாத்துங்க.
எல்லாரையும் Very good. தொட்டு கும்பிடுங்க இப்போ. ஓகே.
இதையும் தாத்து.
தொட்டு கும்பிடுங்க. மேலையா? இருங்க வாரேன். இன்றைக்கு காலையில் பூஜைக்கு நைவேத்தியமாக சக்கரை பொங்கல் செய்தேன். அதோட பழங்களும் சேர்த்து படைச்சிருந்தேன். சக்கரை பொங்கலும் பழங்களும் என்றதால் பிரித்திஸ் குட்டி நல்லா விரும்பி ருசித்து சாப்பிட்டேர். பின்னேற பூஜைக்கு தனன்யா வந்துட்டாங்க. அவங்களே தேவாரம் பாடினாங்க.
பிச்சிட அம்பலம் அப்பம் உப்பலம் அமுசை அருளிய தொப்பை அப்பனை தொழுவனே அருமை. வேதிய சோதி வானவன் பொட்டுனை திருந்தடி பொட்டுனை கைதோட பொட்டுனை பூட்டியோ கடலின் பாச்சனும் நட்டுனை ஆவது நமச்சிவாயவே. குருபம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரக குரு சாசாத் பரபிரம்மா லக்ஷ்மசி குருவே நவ.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நல்ல சுகத்தை தாங்க, நல்ல படிப்பை தாங்க, லைனெல்லாம் காப்பாத்துங்க.
நைவேத்தியமாக கடலைப்பருப்பு வடையும் பழங்களும் படைச்சேன். அம்மா இன்றைக்கு வீட்டை வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் வடை சுட்டு தந்தாங்க. இன்றைக்கு பூஜை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.